ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் இரண்டாம் பகுதி எழுபதாவது தலைப்பு புராணம். பல வரலாறுகளிடை தொடர்பு தொடர்ச்சி. இதைவிட தஞ்சாவூர் ஜில்லாக்காரர்களுக்கு அதிகம் தெரிந்த ஒரு கதை கும்பகோணத்தையும் அதன் சுற்றுப்பட்ட க்ஷேத்திரங்களையும் இணைக்கிறது. பிரளயத்தின் போது பிரம்மா அடுத்த சிருஷ்டிக்கான பீஜங்களை அமிர்தத்தில் வேத சப்தங்களோடு சேர்த்து ஒரு மண் கும்பத்தில் குடத்தில் போட்டு அதற்கு யதோக்தமாக மாவிலை தேங்காய் வைத்து பூணூல் போட்டு மேரு உச்சியில் வைத்து விட்டார். பிரளய வெள்ளத்தில் அது மிதந்து வந்தபோது பரமேஸ்வரன் மறுபடி சிருஷ்டியை ஆரம்பித்து வைக்க வேண்டுமென்று நினைத்தார். அப்போது கும்பத்தின் மேலே வைத்திருந்த தேங்காய் புயலின் ஆட்டத்திலே சரிந்து விழுந்துவிட்டது. உடனே பிரளய வெள்ளத்திலிருந்து அந்த பிரதேசம் வெளியிலே வந்துவிட்டது. தேங்காய் விழுந்த இடத்திற்கு கிட்டேதான் பிற்பாடு அமிர்தம் மகாமக குளமாக பெருகிற்று. இப்போதும் அங்கே சுவாமிக்கு நாரிகேளேஸ்வரர் என்று பெயர் இருக்கிறது. நாரிகேளம் என்றால் தேங்காய். அவர் மேற்கு பார்க்க இருப்பதால் அபிமுகேஸ்வரர் என்கிறார்கள். அப்புறம் மாவிலை விழுந்தது. அந்த இடமும் பிரளயத்தை மீறிக்கொண்டு பூ பிரதேசமாக வெளியில் வந்தது. கும்பகோணத்திற்கு வடமேற்கே நாலு மைலில் உள்ள திருப்புறம்பயம்தான் அது. பயம் என்றால் பயஸ், ஜலம், அதாவது பிரளயம். புறம் அதாவது புறம்பாக இருப்பது. பிரளயத்துக்கு புறம்பாக அதை மீறி இருப்பது திருப்புறம்பயம். அப்புறம் பூநூலும் இப்படியே விழுந்தது. அது மகாமக குளத்தின் கிட்டே ஒரு இடம். அங்கேயுள்ள கோவிலில் சுவாமி பெயர் சூத்திரநாதர் என்றே இருக்கிறது. சூத்திரம் என்றால் பூநூல், உபவீதம் என்றாலும் பூநூல். அதனால் உபவீதேஸ்வரர் என்றும் சொல்வதுண்டு. அங்கே கௌதம மகரிஷி பூஜை செய்ததால் கௌதமேஸ்வரர் என்றே அதிகம் வழங்குகிறது. இந்த கும்பத்துக்கு வாயை தவிர மூக்கும் இருந்தது. கிண்டி, கமண்டலு முதலியவற்றுக்கு இருப்பது போல நான் வைத்து கொண்டிருக்கிற கடத்துக்கு கூட மேல் பக்கம் வாயிருப்பதோடு பக்கவாட்டில் மூக்கும் இருக்கிறதல்லவா? கடம் அல்லது குடத்தை உள்ளே நிரப்புவதற்கு வாய் வழியாக ஜலம் விட வேண்டும். அதிலிருந்து ஜலத்தை வெளியில் விட வேண்டுமானால் மூக்கு வழியாகத்தான் விட வேண்டும்.
இம்மாதிரி சாஸ்திரோக்தமான குடமாகவே அந்த அமிர்த கடமும் இருந்திருக்கிறது. பரமேஸ்வரன் பார்த்தார். கும்பம் தானாக கவிழ்ந்து சிருஷ்டி பீஜமும் அமிர்தமும் வெளியில் வராததால் தாம் பானத்தினால் அடித்து கும்பத்தை உடைத்து அவற்றை வெளிப்படுத்தி விடுவது என்று தீர்மானம் பண்ணினார். உடனே பானத்தையும் போட்டார். பானபுரி என்ற பானத்துறையான அந்த இடத்தைத்தான் இப்போது வானாதுரை என்கிறார்கள். அங்கே சுவாமிக்கு பேர் பானபுரீஸ்வரர். குடத்தின் வாய் சிதறி விழுந்த இடம் குடவாயில், குடவாசல் என்று பெயர் பெற்றது. ஆனால் சாஸ்திரோக்தமாக மூக்கு வழியாக அமிர்தம் வெளியே வரவேண்டும் என்று சுவாமி நினைத்ததால் மூக்கு உடைந்து அமிர்தம் வெளிவந்த க்ஷேத்திரமே மற்ற க்ஷேத்திரங்களை விட பெருமையுடையதான கும்பகோணம் ஆயிற்று. கோணம் என்றால் மூக்கு. கும்பத்தின் கோணம் விழுந்த இடம் கும்பகோணம். குடமூக்கு என்பதே அதற்கு தேவாரத்தில் உள்ள பெயர். அங்கே லிங்கமாக அந்த மண் கலயமே வைக்கப்பட்டு விட்டது. இப்போதும் அப்படித்தான் இருக்கிறது. கவசம் போட்டுத்தான் அதற்கு அபிஷேகம் நடக்கிறது. கும்பேஸ்வரர் என்று பெயர். அமிர்தம் விழுந்த இடம்தான் மகாமக குளம். இது அமிர்தம் வெளிவந்த க்ஷேத்திரம் என்பதற்கு பொருத்தமாக இங்கேயுள்ள சார்ங்கபாணி பெருமாளை ஆரா அமுதன் என்றே ஆழ்வார்கள் பாடியிருக்கிறார்கள். வைஷ்ணவர்கள் கும்பகோணத்தை குடந்தை என்பார்கள். இப்படி பல க்ஷேத்திரங்கள் இன்டர்கனெக்டடாக இருந்து கொண்டு ஸ்தல புராணங்கள் நிஜம்தான் என்று உறுதிப்படுத்துகின்றன. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.